அன்னைக்கு காலையில அஞ்சலி அப்படின்றவ மளிகை கடைக்கு சாமான்லாம் வாங்குறதுக்காக வந்திருந்தா. அங்க மளிகை கடையில உள்ள அண்ணாச்சி, என்னம்மா வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டாரு. வழக்கம் போல அவளும் தயங்கி தயங்கி, எனக்கு கொஞ்சம் பொருள் வேணும், அப்புறமா காசு கொடுக்கலாமா அப்படின்னு தயங்கி தயங்கி சொன்னா. அதை கேட்ட அண்ணாச்சி, என்னம்மா எத்தனை நாள் உனக்கு நான் தரது, ஏற்கனவே பழைய பாக்கிலாம் இருக்கு, அதெல்லாம் நீ எப்ப அடைக்க போற, இனிமே நான் உனக்கு எந்த பொருளும் தரதா இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதை கேட்ட அஞ்சலி ரொம்ப தயக்கமா, ஐயா வீட்டுல ஒண்ணுமே இல்லையா, நீங்க கொஞ்சோண்டு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு அந்த அண்ணாச்சி, நான் உதவி பண்ண இல்லம்மா, நானும் இங்க வியாபாரம் தான் பண்றேன் அப்படின்னு ரொம்ப கடுமையா பேசி அனுப்பிட்டாரு. எவ்வளவோ கேட்டு பார்த்தோம் அண்ணாச்சி எதுவும் தராததுனால அஞ்சலி ரொம்ப சோகமா தன்னோட வீட்டுக்கு போயிட்டு இருந்தா. அஞ்சலி வீட்டுக்கு வந்ததும் அவளோட பொண்ணு, அம்மா அம்மா ரொம்ப பசிக்குதுமா, ஏதாவது வாங்கிட்டு வந்தியா, சமைப்பியா அப்படின்னு கேட்டா. அதை கேட்டதும் அஞ்சலிக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. என்ன பண்றதுனே தெரியல. தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த அஞ்சலியோட கணவர் ராமு ரொம்ப கஷ்டப்பட்டாரு. எல்லாம் நம்மளால தானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாரு. இந்த பக்கம் இவ என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தா. ஆனா அவ பொண்ணு விடாம, அம்மா குடுமா பசிக்குதுமா, தாமா தாமான்னு ரொம்ப நச்சரிச்சிட்டு இருந்தா. என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டே இருந்தா அஞ்சலி. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு பார்த்துட்டு இருந்த போது ராமு கவனிச்சிட்டு இருந்தாரு எல்லாத்தையும். அப்புறம் அவளை ஏதோ சொல்லி அனுப்பி விட்டுட்டு அஞ்சலி வந்துட்டு இருக்கும் போது ராமு பார்த்தாரு. நம்ம நிலைமை நாளுக்கு நாள் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு அஞ்சலி, ஏதாவது பண்ணாதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, ஒருத்தர்கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன், அவரு தர ரொம்ப காலதாமதம் ஆயிடுச்சு, எனக்கு தரேன்னு சொல்லியிருக்காரு, அதை வச்சு நம்ம ஏதாவது செய்யலாம், விவசாயமும் நான் அடிக்கடி போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அஞ்சலி அப்படியே வெளியில போயிட்டு இருக்கும்போது ஏதாவது சாப்பிட பொண்ணுக்கு வாங்கலாம்னு நினைச்சு போயிட்டு இருந்தா. அப்போ ஒரு பிரியாணி கடையை பார்த்தா. அப்பதான் அவளுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. தன்னோட கணவர் கொஞ்சம் பணம் வச்சிருக்கிறதையும் இந்த பிரியாணி கடையும் சேர்த்து யோசிச்சு, நம்ம தான் நல்ல பிரியாணி செய்வோமே, நம்ம ஏன் ஒரு பிரியாணி கடையை ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்னு மனசுலயே நினச்சிக்கிட்டு அவளோட பொண்ணுக்கு ஒரு பார்சல் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டா. அவ பொண்ணுக்கு அந்த பிரியாணி சாப்பிட்டதை கொடுத்துட்டு வெளியில வந்து ராமு கிட்ட சொல்லிட்டு இருந்தா, என்னங்க நான் வெளியில போய் பிரியாணி வாங்க போனேன், அப்போ பார்த்தா அந்த கடையை ஓப்பன் பண்ணலாம் போல எனக்கு தோணுது, நம்ம நீங்க கொடுத்த பணத்தை வச்சு ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு அவ சொல்லிட்டு இருந்தா. அதை கேட்ட ராமு, எனக்கு ஒன்றும் புரியலம்மா நீ சொல்றது, ஆனா நீ எதையோ நம்பிக்கை வச்சு சொல்ற, சரி நான் உன்னை நம்பி இதுல இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
மறுநாள் ஒரு மரத்தடியில பிரியாணியெல்லாம் சமைச்சு எடுத்துட்டு வந்து சேர் போட்டு உட்காந்து யாராவது வருவாங்களான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ ரெண்டு பொண்ணுங்க வந்து சாப்பிட உட்காந்தாங்க. அவங்க பா சாப்பிட்றத பார்த்துட்டு என்ன சொல்ல போறாங்க ஏது சொல்ல போறாங்கன்னு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வேக வேகமா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ ரொம்ப சுவையா இருந்ததுனால வேக வேகமா சாப்பிட்டுட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. அவங்க கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை. அதனால ரொம்பவே பயந்துட்டு இருந்தா அஞ்சலி. அந்த ரெண்டு பொண்ணுங்களும் சாப்பிட்டுட்டு வெளியில வந்து, நம்ம சாப்பிட்டோமே பிரியாணி, அது ரொம்ப அருமையா இருந்துச்சு, அந்த மரத்தடியில உட்காந்து சாப்பிட்டது ரொம்ப குளு குளுன்னு இருந்துச்சுப்பா அப்படின்னு பேசிட்டு இருந்தத பக்கத்துல இருந்த ரெண்டு பேர் கேட்டாங்க. இப்படி கேட்டுட்டு இருக்கும்போது என்ன மரத்தடியில பிரியாணியா அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிச்சு பேசிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்டு கேட்டு அக்கம் பக்கத்துல உள்ளவங்க அந்த கடைக்கு போகலான்னு முடிவு பண்ணாங்க. அந்த கடை எங்க இருக்குன்னு அவங்க தேடி தேடி பார்த்து போக ஆரம்பிச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு மத்தத சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அக்கம் பக்கத்துல உள்ளவங்கலாம் கேட்டுட்டு அங்க பிரியாணி சாப்பிட நிறைய பேர் வந்தாங்க. அவங்களோட பிரியாணி ரொம்ப நல்லா இருந்ததுனால வழக்கமான கஸ்டமர் எல்லாம் டெய்லி வந்து நல்லா சாப்பிட்டுட்டு போவாங்க. அவங்களோட பிரியாணிக்கு தனியா நிறைய பேர் அடிமையாவே இருந்தாங்க. அப்படி ஒரு பிரியாணியை சமைச்சு கொடுத்தா அஞ்சலி. இருந்தாலும் டெய்லி பயந்து பயந்து அவளோட தொழில்ல வேலை பார்த்தா. அதனால அவ முன்னுக்கும் வந்துட்டா. அவன் ராமு கணவன் நினைச்ச மாதிரி நல்லபடியா வியாபாரம் போச்சு. அவனோட காசும் ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு. அவளோட மனைவி பேச்ச கேட்டதுனால பிரியாணி சமைச்சு நல்லபடியா தொழில் முன்னேறிடுச்சு. கணவனும் மனைவியும் இப்போ காசுக்கு பஞ்சம் இல்லாம வர கஸ்டமரை நல்லபடியா கவனிச்சு சுத்தமான முறையில பிரியாணி செஞ்சு போட்டதுனால கஸ்டமரையும் அவங்க பிடிச்சி ரொம்ப நல்லபடியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ அவ டெய்லி அண்ணாச்சிட்ட போய் கணக்கு வைக்காம காசை டெய்லி கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவா. வீட்லயும் எந்த பஞ்சமும் இல்லை. இதோட கதை முடிஞ்சிச்சு. பாய். அந்த கிராமத்துல ஒரு வயசான அம்மா, அவங்க பேரு சாந்தி. அவங்க தன்னோட நிறைய நிலங்களை விவசாயம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு ரொம்ப வயசானதுனால வீட்லயே இப்போ தக்காளி, முட்டைக்கோஸ், கேரட் அது இதுன்னு விளைவிச்சு சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களோட வேலையே விவசாயம் பார்க்கறது தான். அது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ அவங்க போனாலும் அவங்களோட பையனும் மருமகளும் வயலுக்கு போய் நிறைய வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால அவங்க ரொம்ப மன நிம்மதியோட இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பையனும் மருமகளும் காலையிலே வேலைக்கு போயிடுவாங்க.
அவங்க பையன் பேரு ராமு. அவரு விவசாய வேலை பார்த்துட்டு இருந்தாலும் கொஞ்சம் மன நிம்மதியா இருக்கணுன்றதுக்காக அங்க உள்ள பறவைகள், தவளைகள், அணில் எல்லாத்தையும் பார்த்து ரசிப்பாரு. ஒரு நாள் ஒரு பறவை என்ன விதையோ கொண்டுட்டு வந்து அங்க போட்டுட்டு இருந்துச்சு. அதை ரொம்ப வியப்போட பார்த்துட்டு இருந்தாரு ராமு. ரொம்ப மெதுவா வந்து அந்த பறவைய அங்கேருந்து போக விடாம என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா அந்த பறவை ஒரு மந்திர விதைய எடுத்துட்டு வந்து அங்க போட்டது அவருக்கு தெரியாது. ரொம்ப மெதுவா வந்து பார்த்துட்டு இருந்தாரு. அவருக்கு ஒண்ணுமே தென்படல. அவரால் அதை புரிஞ்சுக்கவும் முடியல. இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அவளோட மனைவி சாந்தி ஒரு பெரிய கத்திரிக்காய் தோட்டத்தை வச்சு நடத்திட்டு இருந்தா. அவ அவளால அதிக வேலை பார்க்க முடியாதனால அங்க உள்ள வேலையாட்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து வேலை பார்ப்பா. அங்க ரொம்பவே நிறைய கத்திரிக்காய் காய்ச்சிட்டு இருக்கும். அதனால அக்கம் பக்கம் ஊர்ல உள்ளவங்கலாம் வந்து அங்க தினக்கூலியா வேலை பார்ப்பாங்க. சாந்தி ரொம்ப ஸ்ட்ரிக்டானவ. அதனால அவளோட மருமக அஞ்சலியும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பா. ஒரு கத்திரிக்காயை கூட யாரையும் எடுத்துட்டு போகவே விடமாட்டா. ரொம்ப கண்காணிப்பா பார்த்துட்டே இருப்பா. அவளோட வேலையே அவங்க எப்படி கத்திரிக்காயை பறிக்கிறாங்கன்னு பாக்குற வேலை மட்டும்தான். அப்படி அந்த தோட்டத்துல வேலை பார்க்குற ஒரு பொண்ணான சாரதா கொஞ்சம் வறுமையானவ. அவ தோட்டத்துக்கு காலையிலே வந்து கத்திரிக்காயை வழக்கம் போல பறிச்சிட்டு இருந்தா. அவளோட யோசனை எல்லாம் அவங்க வீட்டை பத்தி தான் இருந்துச்சு. அவ ரொம்பவே வறுமையான குடும்பத்துல பிறந்தவ. தன்னோட வயசான அம்மா அப்பாவுக்கு இந்த கூலியை வச்சு மட்டும் சாப்பாடு போட முடியாதுன்னு நல்லா நினைச்சிட்டா. ஆனா இதுக்கப்புறம் என்ன வேலை பாக்குறதுன்னு அவளுக்கு தெரியல. ரொம்ப யோசனையா இருந்துட்டு போகும்போது அம்மாட்ட கொஞ்சம் கத்திரிக்காய் வாங்கிட்டு போகணும்னு நினைச்சா. அப்போ அந்த முதலாளி அம்மாட்ட போய் ஈவினிங் ஆனதும், அம்மா கொஞ்சோண்டு ஒரு கத்திரிக்காய் தாங்கம்மா, வீட்டுல சமைக்க எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னான். அதுக்கு அந்த அஞ்சலி, என்ன கத்திரிக்காயை பார்த்ததும் உன் மனசெல்லாம் மாறுதா, அதெல்லாம் தர முடியாது, போய் வேலையை பாரு அப்படின்னு ரொம்ப கடுமையா சொன்னான். அம்மா அம்மா கொஞ்சம் கேட்கிறம்மா, ஒன்றும் இல்லம்மா, ஏதாவது தாங்கம்மா அப்படின்னு ரொம்ப பண்போட கேட்டா. அவ அஞ்சலி கொஞ்சம் மனசு இறங்கி வந்து, அப்படியா, சரி சரி, உனக்காக ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் செடியோட வீணா போயிருக்கு, அதை மட்டும் எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னா. அதை கேட்டுட்டு அங்கிருந்து அந்த ரெண்டு கத்திரிக்காயும் விடாம எடுத்துட்டு வந்தா சாரதா. அவ மனசுல எல்லாம் இதை வச்சு எப்படி சமைச்சு நம்ம அம்மா அப்பாவுக்கெல்லாம் சாப்பாடு போடுறதுன்னு ரொம்ப மனக்கவலையோட இருந்தா. அப்போ அந்த வீணா போன கத்திரிக்காயிலேருந்து ஒரு பெரிய மந்திர கத்திரிக்காய் வெளியில வந்துச்சு. அது ரொம்ப அழகா சிரிச்சுக்கிட்டே ஹாய் அப்படின்னு சொன்னுச்சு. அதை கேட்ட சாரதா ரொம்ப ஷாக் ஆகி பயந்து போயிட்டா.
என்னது பெரிய கத்திரிக்காயா? நீ யாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சாரதா ரொம்ப பயத்தோட கேட்டா. அதுக்கு கத்திரிக்காய், நீ பயப்படலாம் வேணாம், கொஞ்சம் எந்திரி, உனக்கு நான் ஹெல்ப் பண்ணதான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா. என்ன உதவி பண்றியா அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டா. அப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அக்கம் பக்கத்துல காதுல விழாத மாதிரி மெதுவா பேசிட்டு இருந்தாங்க. கத்திரிக்காயும் ரொம்ப அன்போட உனக்கு உதவி பண்ணதான் நான் வந்தேன், நீ எதை பத்தியும் கவலைப்படாத அப்படின்னு ரொம்ப ஆசையா சொன்னுச்சு. உன்னோட வறுமையெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த கத்திரிக்காய் அவளுக்கு ஒரு மூட்டை கத்திரிக்காய், ஒரு கூடை கத்திரிக்காய் கொடுத்துச்சு. அவ ரொம்பவே ஆச்சரியப்பட்டா. சாரதா, அப்பாடி இவ்ளோ கத்திரிக்காயா, எனக்கு இது போதும், எனக்கு இது போதும் அப்படின்னு சந்தோஷத்துல குதிக்க ஆரம்பிச்சுட்டா. ஐ ஐ இந்த கத்திரிக்காயை வச்சு நான் சமைப்பேனே, இந்த கத்திரிக்காயை வச்சு நான் விற்பேனே அப்படின்னு ரொம்ப கத்திட்டு இருந்தா. அதுக்கு மந்திர கத்திரிக்காய் பாத்தியா போதுமா அப்படின்னு சொன்னுச்சு. ஹை அப்படின்னு அங்க உள்ள கத்திரிக்காயை சமைச்சிட்டு பாதி கத்திரிக்காயை எடுத்துட்டு வந்து வெளியில விட்டா. இப்படியே நாட்கள் போச்சு. அவ நிறைய கத்திரிக்காயை வெளியில வித்தா. அப்புறம் சந்தோஷமா போச்சு. அவளோட வறுமையும் நீக்கிருச்சு. இதோட கதை ஓவர். டாடா, பாய் பாய்.